வச்சுக்கலாம்.
ம், ஓகே.
அந்த பழத்தட்டை கையில் எடுத்து, நீங்களும் பழத்தட்டை கையில் எடுத்துங்க. சும்மாட்டுக்கு பின்னாடி வந்துடுங்க.
எங்களை கவர் பண்ண வேண்டாம்.
சரி, ஓகேங்கக்கா.
நாங்கள் இன்னைக்கு டியூட்டியில் போய் சொல்லிட்டு
முதல்ல அவங்களுக்கு பண்ணிடலாமா? முதல்ல அவங்களுக்கு பண்ணிடலாமா? முதல்ல அவங்களுக்கு பண்ணிடலாமா?
ரெண்டு கூட தான் பண்ணுவோம். ரெண்டாக தான்
ரெண்டு ஒட்டுக்கா கவர் பண்ண நாங்கள் அதான் கேட்டேன். இது வரைக்கும் வச்சுக்கிறேன்.
அந்த தட்டை
மாடு பூச்சி. பூச்சி. காலைல மாடு மாடு கழுத்து போட்டோம்னா மாதா மாடு.
शुक्लाम्बरधरं विष्णुं श्रीवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तके ममोवाक्य समस्त ध्रुवक्षेद्वारा श्रीपार्वती परमेश्वरप्रीत्यर्थं முத்துக்குமார் நாமதேஷ்ய புராண சுமதி நன்னாஹாசினி நட்சத்திரே தேவ் பிரணோ நாமதேஷ்ய ரேவதி நட்சத்திரே ஸ்ரீ ஜனகநந்தினி நன்னஹ நட்சத்திரே அவயோः ச குடும்பஸ்ய சேர்ல.
மாடு குட்டி போட்டு வா தொல்ல வா.
शुक्लाम्बरधरं विष्णुं श्रीवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तके.
ராஜா கன்னிராசி அஸ்த நட்சத்திரம்.
ராஜாநாதேಶ கன்னிராஜாதஸ்ய நட்சத்திரே
மகேஸ்வரி தனுசு மூல நட்சத்திரம்.
மகேஸ்வரி நாம்னாः தனுராசு ஜாதஸ்ய மூலநட்சத்திரே அவயோः ச குடும்பஸ்ய சேர்ல. आवयोः सह कुटुम्बस्य क्षेमस्थैर्यधैर्यवीर्यविजयम् ஆயுதாரோக்கியேஸ்வரகானாம் அபிவிருத்தியர்த்தம். அந்த மஞ்சள் குங்குமம் எடுத்துங்க கையில்.
ஆமா, இதே மாதிரி தான் கண்ணுக்குட்டி.
நீங்க வந்து
அப்பா, அங்க ஒரு கண்ணுக்குட்டி இருக்குது பாரு.
நிறைய இருக்கு.
இதுல தான்.
ஆய் போகுதா?
இல்லை சார்.
ஆவச்சமா சொல்றேனா?
செப்பல் ஓரமாக
இப்ப இது என்ன?
எலும்பு.
எலும்பு. அப்பா, எல்லாமே எலும்பா? அப்பா, இதோட இப்படி இருக்குது, அமுத்தலாமா அப்பா? அதுதானே இப்படி முன்னாடி வரும்.
அம்மா, இப்போ பசு மாடு மாதிரி ஆயிடுச்சுன்னா உனக்கு சரியா போயிடும்.
சந்தனம்.
அப்பா, அரவிந்த் நல்லா இதுதான் அழகா இருக்கு.
மஞ்சள் வேண்டாங்க, சந்தனம் போட்டால் நல்லா.
அது பேட் பாய்ஸ், இதான் கேர்ள்.
பேட் பாய் இதுவும் கேர்ள் தான், அதுவும் கேர்ள் தான்.
அப்பா, அரவிந்த் பாய்ஸ்.
காமமோக்ஷ சதுர்வித பலபுருஷார்த்த சித்தியர்த்தம் ஆதித்யாதி நாமகிரகாணாமனுகுல்யதா சித்தியர்த்தம் இஷ்டகாமியார்த்த சித்தியர்த்தம்.
நான் சொல்றேன். சாணி இருக்குது. ஏய், திரும்புது.
நீங்க பன்னீர் இருக்குங்க.
களி
நான் அப்படி நீங்கள் வாங்க.
கல்.
வச்சுருங்க. பசுமாட்டுக்கு சந்தனம் இன்னும் கொஞ்சம். நீங்கள் குங்குமம் வச்சுருங்க.
எது என்னது?
யாருக்கு?
முடியா?
சரி, அப்போ நீங்கள் குங்குமம் வச்சுருங்க. அடுத்து மாலை எல்லாம்
முடியல பாரு.
ஆனால் வைங்க. பசுமாட்டுக்கு முதல்ல நெத்தியில வைங்க.
இன்னும் கொஞ்சம் வச்சுக்கோங்க.
பூஜை கொஞ்சம்
காஞ்சிரும். இன்னும் கொஞ்சம் ஊற்றி.
அங்கொண்டே வைக்கிறது. அப்படியே வச்சுங்க. பூஜை கொஞ்சம் எடுத்து புண்ணாக்கு இருக்குதுங்க.
எடுத்து வைங்க.
அது அப்புறம்.
நல்லா பட்டை அப்படி நெத்தியில் வைக்கணும். நல்லா வேண்டிட்டு வைங்க. நல்லா நிறைய இப்படி எடுத்து வைங்க.
गन्धद्वारां द्राद्रेषां नित्यपुष्टां गृहिणीं ईश्वरीं सर्वभूतानां
பயப்படும்ல.
तामिहोपह्वगे श्रेयं सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तुते।
அப்பா, இங்க போற.
गन्धद्वारां द्रादरेषां नित्यपुष्टां गृहिणीं ईश्वरीं सर्वभूतानां तामिहोपह्वगे श्रेयं सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तुते।
வால்மீகி
சரி.
அப்பா, அப்பா, அங்க புல்லு இருக்குது.
கண்ணுக்குட்டிக்கு நெத்தியில மட்டும்
ரெண்டு நெத்தியில் மட்டும் வச்சிருங்க.
அண்ணா வாங்க. பசுமாட்டு ध्रुवन्दे राजा वरुणो வச்சுட்டீங்கன்னா கண்ணு. ध्रुवन्दे ராஜா கண்ணுக்குட்டி. ध्रुवन्दे ராஜா வருணோ ध्रुवन् தேவோ बृहस्पतिः ध्रुवन्द इन्द्रश्चाग्निश्च ராஷ்டிரம் தாரயதாம் ध्रुवम्.
ஹர்ஷினி கீழே நிட்டாங்க. நம்ம போய் சாமி கும்பிட்டு.
பசுமாட்டுக்கு ஒருத்தர் கட்டி விடுங்க, ஒருத்தர் கண்ணு ஊற்றி கட்டி விடுங்க. ध्रुवन्दे ராஜா வருணோ ध्रुवन् தேவோ बृहस्पतिः ध्रुवन्द இந்திரஷ்டாக்னிஷ்ட. அந்த சைடு வந்துருங்கண்ணா. ராஷ்டிரம் தாரயதாம் ध्रुவம். அண்ணா பசுமாட்டுக்கு முதல்.
இந்த கண்ணுக்குட்டிக்கே பயமா? மாட்டு பெருசுல இருந்தா என்ன?
தேவீம் வாச்சமஜனயந்த தேவாः தாம் விஸ்வரூபா பசவோ மதந்தி सा नो மந்திரேஷமூர்ஜந்துஹான. பசுமாட்டுக்கு தேனுர்வாகஸ்மானுபசுஷ்டுதைத்தூ. கண்ணுக்குட்டி கட்டிடுங்க. தேவீம் வாச்சமஜனயந்த தேவாः தாம் விஸ்வரூபா பசவோ மதந்தி.
இல்லை, கழுத்தில் சுற்றி கட்டி விட்ருங்க. கீழேருந்து போட்டு நான் முடிச்சு கட்டி விட்ருங்க. அப்படியே கட்டி சைடில் எடுத்து விட்ருங்க. லூஸ் கொஞ்சம் லூஸ் போதும்.
பசுமாட்டுக்கு பின்னாடி வந்துருங்க. குங்குமம் வச்சுங்க. நீங்கள் ரெண்டு பேரும் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பூவால் அர்ச்சனை பண்ணுங்க. அது மாதிரி ஆனால் நீங்கள் பூவால் அர்ச்சனை பண்ணுங்க, குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. பின்னாடி வந்துருங்க.
இது சாரி.
நமஹான்னு சொல்கிறப்ப இந்த இடத்துல அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் அனந்தாய நமஹ, ஓம் தர்மாய நமஹ, ஓம் ஞானாய நமஹ, ஓம் வைராக்யாய நமஹ, ஓம் ஐஸ்வர்யாய நமஹ, ஓம் பத்மாய நமஹ, பத்மஸ்யோபரி ஓம் ஹாம் கோமாத்ரம்பிகாசனாய நமஹ, ஓம் ஹாம். அந்த மாதிரி அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் ஹாம் முன்னங்கால்லேருந்து பண்ணுங்க. ஓம் ஹாம் ரிக்வேதாய நமஹ, ஓம் ஹாம் யஜுர்வேதாய நமஹ, ஓம் ஹாம் சாமவேதாய நமஹ, ஓம் வனவேதாய நமः. நாலு கால்லையும் பண்ணுங்க.
அப்பா அந்த அப்பா அப்பா வாழை அடிச்சுப்பா.
அதெல்லாம் போவாங்க.
நல்லா தொட வேண்டாம். இதை மட்டும் விட்டுக்கலாம். எது பண்ணுவாங்க?
நாலு கால்லையும் பண்ணிட்டு மறுபடியும் மேல
பெரிய அந்த மாட்டுக்கு பெரிய வாள், இந்த மாட்டுக்கு குட்டி வால்.
யாவாக்கிய ஆவாகன ஸ்தாபன சன்னிதான திக்வந்தன அவகுண்டன தேவதாலத்ரக பத்மமுத்ராஞ்ச பிரதர்ஷ்யம்.
அப்பா எல்லாம் மாலை போட்டுருக்கு.
ஓம் மகாமாயாகே நமः. ஓம் மகாவித்யாகே நமः. ஓம் மகோத்ராகே நமः. ஓம் மகோத்ராகே நமः. ஓம் ஆகேஷத்கே நமः. ஓம் யோகரூபாகே நமः. ஓம் யோகினி கோடிசேவிதாகே நமः. ஓம் ஜகாகே நமः. ஓம் விஜகாகே நமः. ஓம் கௌமார்கே நமः. ஸ்ரீ கோமாத்ரம்பிகாய நமோ நமः. நானாவித பரிமளபத்ரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. போதுங்க. ஒவ்வொரு கட்டி வாங்கிங்க. நீங்கள் நாலு பேரும் சேர்ந்தாப்புல காமிச்சிருங்க.
அப்பா, இன்னும் காலே பண்ணல.
அதை கொடுத்துருங்க.
அப்பா, அஞ்சு
அண்ணா, அதை அப்படியே கொடுத்துருங்க. போய் காமிங்க. ஓம் துர்துரசரம் தசாங்கம் சுக்லோவேதம் சுகந்தமனோகரம் ஆக்னேய சர்வதேவானாம் ஸ்ரீ கோமாத்ரம்பிகாய நமோ நமः. धूपम् आग्रापयामि, धूपं दर्शयामि. இந்த தேங்காய் பழ தட்டத்தை கையில் எடுத்துட்டு வந்தாங்க.
அப்பா தூக்கு. அப்பா தூக்கு. அப்பா காப்பு. ஒன்று மட்டும், ஒன்று மட்டும். அப்பா தூக்கு.
கொஞ்சம் தண்ணி. கதலீபலதாம்பூல காஷ்மீராபலம் நிவேதனம் நிவேதயாமி. भोगीबलसमायुक्तनागवल्लीजले कर्पूर्णस्वर्णावधिसंयुक्तं नालीकेर कदलीबल ताम्बूलं निवेदनं निवेदयामि. द्राक्षाफलं निवेदनं निवेदयामि. சேர்ல வச்சுருங்க. பசுமாட்டுக்கு பின்னாடி வந்தாங்க.
பசுமாட்டுக்கு பின்னாடி போயிடுங்க. கற்பூரம் காமிங்க. நீங்கள் காமிச்சு கொடுத்தோன்னே நீங்கள் வாங்க. ஓம் சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அங்கேயே இருங்க ஒரு நிமிஷம். இந்த பூவை வாங்கிட்டு பசுமாடு கண்ணுக்குட்டியை 3 டைம் சுற்றி வந்து அர்ச்சனை பண்ண இடத்துல பூவை போட்டு குங்குமம் எடுத்து நெத்தியில் வச்சுருங்க.
இப்போ பயமா இருக்குது. போறிய தொட்டு பார்க்குறீங்க, பயமா இருக்குது.
வாங்க அப்படியே சுற்றி வாங்க. ஆமாங்க, 3 டைம் சுற்றி வந்து நீங்கள் அர்ச்சனை பண்ண இடத்துல பூ
பூ வாங்கி வாங்க, சுற்றி வாங்க, சுற்றி வாங்க.
எனக்கு தள்ளி போகுது.
எல்லாரும் வாங்க.
அப்பா போடுறேன். அப்பா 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 உடம்பு மேல பூ வைக்கிறப்பா. எதுக்கு? அப்பா, என்னப்பா தலை பார்த்துக்குது?
குங்குமம் வச்சுட்டு வந்து கற்பூரம் தொட்டு கும்பிட்டுங்க.
ஆ ஊதுபா ஊதுபா. அப்பா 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 சுட்டினது போதுப்பா. போதும்பா. அடுத்து வைக்கிறேன். அப்பா அவ்வளோ பூ போடுறேன். ஆ
இல்லை, பரவாயில்ல.
தூக்கு. நான் போலாம். பயமா இருக்கு மம்மி, பயமா இருக்கு.
கற்பூரம் வந்து
அப்பா கையில முடியா இருக்குது. அந்த மாட்டு அப்பா மாட்டு மாட்டு.
தர தர நல்லா வழி விட்டு.
அப்பா.
இந்த வாழைப்பழம் எடுத்து பசுமாட்டு கொடுக்கல.
அம்மாமா அம்மாமா, நாட்டு மேல ஃபுல்லா முடி, ரொம்ப ஃபுல்லா இங்க ஃபுல்லா முடி ஆயிடுச்சு.
வாழைப்பழம் எடுத்து பசுமாட்டு.
அப்பா எங்கப்பா இருக்கடா? வந்துரும் வந்துரும்.
ஒரே சொல்லட்டு லைவ் காலி. வேணாம் வேணாம், கொடுப்பாங்க.
நல்லா சாப்பிட வருது போனேன்.
20,000 ரூபா தட்டோட தான் வேணுமா? இந்த இதுல இருந்து கவனிக்கவே இல்லை பூஜையில. பழம் கொடுக்கும் போது கவனிங்கய்யா.
சரி, நான் இரு, இதை சாப்பிட்டு சாப்பிட்டு.
ஒன்று உணவுக்கு ஒன்று கீழே போட்டுருவான்.
பாப்பா இந்தா.
எல்லாரும் கற்பூரம்.
பாப்பா இந்தா.
சாப்பிட்டு
எனக்கு
கீழே போட்டு.
நான் கொடுக்குறேன்.
மாட்டு கொடு, நிறைய சாப்பிடும்.
புகழ் இங்க வா.
நான் கீழே போயிடுச்சு.
ஒன்று ஒன்றா தான் சாப்பிடு சாமி. ஒன்று முடிஞ்ச வரைக்கும் அப்புறம் கொடுங்க.
அதான்.
புகழ் இங்க வா.
வாய்க்குள்ள நல்லா நுழையிற வரைக்கும் விடுங்க.
திங்காத, சும்மா ஒன்று ரெண்டு தான் திங்க கண்ணு.
அவ்வளோதான்.
வா புகழ்.
வேணாம், கொடுக்காதீங்க.
பயமா இருக்குது.
வந்து ஒன்று ஒன்று போதும் சாமி, அது நிறைய சாப்பிடாது. குட்டி கண்ணுக்குட்டி கொடுக்கலையா? சரி சரி, அது மென்னு முடிக்கிட்டு இரு.
மாட்டு கொடுத்துருங்க.
நாங்க தொளிச்சு கொடுத்துரு, தொளிச்சு பாதியை கொடு, பாதி கூட தொளிச்சு.
ஓகே, பாய்.
நீ கொடுக்குறியா சாமி? குட்டி கண்ணுக்குட்டிக்கு.
படம் ரிலீஸ் ஆயிருமா?
ம்?
படம் ரிலீஸ் ஆயிருமா?
இதுவா?
ம், ஓடி ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கு.
ஆல்ரெடி ஓடிட்டு சார்.
அங்கே உங்கள் அண்ணன் கொடுக்க சொல்லி. சரி, நீ கூட வா.
என்ன பழம்?
போச்சு. வெயிட் பண்ணுது. ம்.
குடு.
கொடு, பிச்சு தரேன். இந்தா.
இந்தா.
பார்த்து கொடுக்கணும் அது கைக்கிட்ட.
எது
ஆ, போதும்.
எனக்கு வந்து மாடு பார்த்தா பயமே இல்லை.
இதை பார்த்தாவும் பயமும் இல்லையா?
ஆஹா.
சரி, அப்போ கொடு.
நான் அங்க போயிடுச்சு.
அது அவங்கக்கிட்ட வாங்க போயிடுச்சு. ஆ, போச்சு. இங்கே கொடு கண்ணுக்குட்டிக்கு. அது கொடு.
சாப்பிட்டுருச்சு.
ம், இது கொடு, இது கூட. அதுக்கு தான் கொடுத்தப்ப. இங்கே கீழே காட்டு, வந்துடும்.
அம்மா, நான் வந்து அந்த கணக்கு கூட்டிட்டு கொடுக்குறேன்.
இந்த. விட்டுரு விட்டுரு விட்டுரு.
நக்குது.
ஆஹா, ஆமாம்.
எனக்கு பழம் எடுத்து கொடுக்குறேன். பழம்.
ஓய், இரு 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 இரு, அப்படி தூக்கி போடாத, இப்படி கொடு, வா.
அங்க பிரிச்சுட்டாங்க அண்ணா.
ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது.
அங்க பிரிச்சுட்டாங்க. அங்க அவனு இந்த மாட்டு கொடுக்குறேன்.
இதுக்கே நிறையா கொடுக்கக்கூடாது. அது ஆளுக்கு ஒரு பங்கு கொடுத்தீங்கன்னா அது போயிடும் அந்த பக்கம்.
இருங்க, வேற சண்டை போட்டு வேற சாப்பிடும்.
கையில தான் கொடுக்கணும்.
அங்கிள் கொடுத்துடு இன்னொன்னு. கண்ணுக்குட்டி கொடு, என்ன பண்ணாது.
என்ன சண்டை?
இன்னொன்னு.
இங்கே கொடு. இங்கே இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, நீ வா. இந்த அது கொடு.
இன்னும் சீக்கிரம் வாங்க, இரு.
போ.
ஆ, இப்போ கொடு.
வேண்டாம், குடு, நான் குடு. எனக்கு.
இந்த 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 அந்த பக்கம் போய் கொடு போ. அந்த பக்கம் நின்றுட்டு இருக்குது பாரு, இங்கே கொடு இங்கே.
எனக்கு அப்புறம் அங்க கொடுக்கல.
இல்லை இல்லை, ரெண்டு பேரும்
நான் ஒரே மாதிரி இங்கே வந்து
எல்லாம் போட்டின்னா நல்லா சண்டை பண்ணும்ல, கொடு.
அதெல்லாம் சண்டை போடாது.
அவ்வளோதான். அங்கே உள்ள நிறைய பேர் இருக்காங்க. அந்த பக்கம் காம்பவுண்டுக்குள்ள நிறைய பேர் இருக்காங்கல்ல.
இல்ல, அது உடம்பு சரியில்லையாட்டு எந்திரிக்காம படுத்துருக்கு.
அது கரெக்ட். கண்ணுக்குட்டி அப்படி தானே கிடக்கும். அங்கே போங்க, நிறைய கண்ணுக்குட்டி இருக்கு.
அளவாத்தான் வாங்கிட்டு வந்தோம்.
பரவாயில்ல, அங்கே ஒரு ஆறு ஆறு கூட.